இப்போ துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சாப்பாட்டு அரிசி நான் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காய் நம்ம விருப்பம் தான், என்ன காய் சேர்க்கணுமோ கையில் இருக்கிறத சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு, பொடி பல் பூண்டாக இருக்கனால எடுத்திருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம் முழுசாக நான் உரித்து எடுத்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டில் பொடிச்சது தான். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ நான் அரிசி பருப்பு எடுத்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கு எவ்வளோ நம்ம ரைஸ் எடுக்கணுமோ அதுக்கு தக்க பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம சாதம் வேகும்போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சாப்பாட்டு அரிசின்றனால மூணு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்முடைய சாதம் நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக சாதம் நமக்கு ரெடியாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க நம்ம சாப்பாட்டு ரைஸில். இப்போ இதுக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சின்னதாக நமக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இது கூட கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம், ஒரு ரெண்டு வத்தல், கொஞ்சம் மல்லியில் தூவிட்டு இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த சாதத்தை லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு சட்னி, ஒரு ஊறுகாய், இல்லைன்னா அப்பளம், எதுனாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. அருமையாக இருக்குங்க இந்த சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.